QS உலக பல்கலைக்கழக தரவரிசையில் மலாயா பல்கலைக்கழகம் 58-ஆவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. Malaysia வில் முதல் நிலை பல்கலைக்கழகமாகவும் பழமையான பல்கலைக்கழகமாகவும் கருதப்படும் மலாயா பல்கலைக்கழகம் உலகளவில் இந்த தரவரிசையை பிடித்துள்ளது. மலாயா பல்கலைக்கழகம் உலகளவில் 58-ஆவது இடத்திலும் ஆசிய கண்டத்தில் 16-வது இடத்திலும் தரவரிசையிடப்பட்டுள்ளது. மலாயா பல்கலைக்கழகத்தை அடுத்து மலேசிய தேசிய பல்கலைக்கழகம் UKM 12 இடங்கள் முன்னேறி 126-வது இடத்திற்கு முன்னேறியது. மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் USM, மலேசிய புத்ரா பல்கலைக்கழகம் UPM முறையே 134-வது இடத்திற்கு தரவரிசையிடப்பட்டது. Malaysia வில் 32 பல்கலைக்கழகங்களும் உலக தரவரிசையில் முன்னேறியுள்ளது. உலகளவில் முதன்மையான 500 பல்கலைக்கழகங்களில் Malaysia வின் பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றுள்ளது.